வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்காக நம்ம பார்க்க போகிறோம். இன்டர்நேஷனல் கோமாளி இருக்காருல்ல, யாரடா சொல்கிற அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் தான் சமீப காலமாக அப்படி பேர் வாங்கிட்டு இருக்காரு. கண்மூடித்தனமாக உலக நாடுகளுக்கு டாக்ஸ் விதிச்சுக்கிட்டே இருக்காரு. இது சர்வதேச அளவில் என்ன கோமாளி மாதிரி ஆட்சி நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கு ஆல்ரெடி இருபத்தி ஐந்து விழுக்காடு டாக்ஸ் விதிச்சிருந்தாரு. ரஷ்யாவோடு செய்யக்கூடிய வர்த்தகத்தை நிப்பாட்டணும், அப்படி நிப்பாட்டலைன்னா இருபத்தி ஐந்து விழுக்காடு டாக்ஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாரு. நமக்கு நேஷனல் இன்ட்ரெஸ்ட் தான் முக்கியம். தள்ளுபடி விலையில நம்மளுக்கு கச்சா எண்ணெய் கிடைச்சிட்டு இருக்கு. அமெரிக்காக்காரன் மிரட்டுறான் அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம விட முடியாது. இந்தியா அவங்களுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்காங்க. இது ட்ரம்ப்புக்கு காண்டாகி இருபத்தி ஐந்து விழுக்காடு டாக்ஸ் விதிச்சிருந்தாரா, இப்போ திடீர்னு மேலும் இருபத்தி ஐந்து விழுக்காடு டாக்ஸு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படக்கூடிய இந்திய பொருட்களுக்கு இப்போ ஐம்பது விழுக்காடு டாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. அதோட நிப்பாட்டாம டேக்ஸ் புதுசாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா போட்டு எட்டு மணி நேரம் தான் ஆகுது, இன்னும் பொறுத்திருந்து பாருங்க, பல இரண்டாம் நிலை தடைகளை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. அதாவது இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து நாங்கள் ஆயிலை வந்து இம்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தானே உங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து வர்த்தகம் செய்யாமல் இருக்கீங்களா? இவி பைக்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இவி வாகனங்கள், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, அதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய பலேடியமாக இருக்கட்டும், இல்லை அணுசக்தி உற்பத்திக்கு அந்த தொழிலுக்கு தேவையான யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளூரைடு அப்படிங்கிற அந்த பொருளாக இருக்கட்டும், உரம், ரசாயனம், இதெல்லாம் நீங்கள் ரஷ்யா கிட்டேருந்து நீங்கள் வர்த்தகம் பண்ணிக்கிறீங்க, ரஷ்யா கிட்டேருந்து நீங்கள் இறக்குமதி செய்கிறீங்க, இப்போ நீங்கள் மட்டும் பண்ணலாமா அப்படின்னு இந்தியா பதிலடி கொடுத்துச்சு. இந்த கேள்விகளுக்கு ட்ரம்ப் கிட்ட பதில் இல்லை. I don't know anything அப்படின்னு சொல்றாரு செய்தியாளர் சந்திப்பில். இப்போ மேலும் இருபத்தி ஐந்து விழுக்காடு டேக்ஸ் வந்து போட்டிருக்காரு. ஆக மொத்தம் எவ்வளோ டேக்ஸ் போட்டாலும் இந்திய மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் ஏற்றுமதி வந்து பாதிக்கும், உண்மைதான், ஒத்துக்கிறேன். அதுவும் ஏற்றுமதியை மட்டும் நம்பி இந்தியா இல்லைங்க, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. இந்தியா ஏற்றுமதியை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய நாடு கிடையாது. இந்தியாவுடைய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையான லோக்கல் மார்க்கெட்டு. அதனால அமெரிக்கா விதிக்கக்கூடிய டேக்ஸுக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த அளவெல்லாம் நம்மளுடைய ஜிடிபியில் ரெண்டு விழுக்காடுக்கும் கம்மி அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால அமெரிக்காவுடைய இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் இந்தியா அடிப்பணியாது. பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் தெரியுமாகுது? ரஷ்யா கிட்ட இருந்து வர்த்தகம் செய்யறது மட்டும் பிரச்சனை கிடையாது ட்ரம்ப்புக்கு. ட்ரம்ப் அமெரிக்காவில் உற்பத்தியாகக்கூடிய வேளாண் பொருட்கள், பால் பொருட்களை இந்தியாவில் விற்பனை செய்ய அனுமதிக்கணும், இந்திய மார்க்கெட்டை திறந்து விடணும் அப்படின்னு மோடி கிட்ட வலியுறுத்தியிருக்காரு. மோடி ஸ்ட்ரிக்டா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அமெரிக்க விவசாய பொருட்கள் மற்றும் பால் பொருட்களுக்கு இந்தியாவில் அனுமதி கொடுத்தா இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க, அதனால இதை ஒத்துக்க முடியாது அப்படின்னு மோடி முகத்துக்கு நேராகவே சொல்லிட்டாரு. இதுல தான் ட்ரம்ப் வந்து கடுப்பாகி பட்டிக்கு மேல சாரி வரிக்கு மேல வரியா வந்து போட்டுக்கிருக்காரு. இப்போ பிரதமர் மோடியுடைய நிலைப்பாடு என்ன? மறுபடியும் போட்டு பொளந்து எடுத்திருக்காரு அமெரிக்காவை மோடி. மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, விவசாயிகளின் நலனுக்காக தன்னுடைய தனிப்பட்ட நலன்களில் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்ல, நாட்டின் நலனுக்காக எதையும் எதிர்கொள்ள நானும் என் நாட்டு மக்களும் தயாரா இருக்கோம்.
விவசாயிகள் மற்றும் மீனவர்களுடைய நலன்களில் ஒருபோதும் சமரசம் இல்லை அப்படின்னு பிரதமர் மோடி மறுபடியும் உறுதியாக தெரிவிச்சிருக்காரு. அதாவது அமெரிக்க விவசாய பொருட்கள், பால் பொருட்களுக்கு இந்திய மார்க்கெட்டை திறந்துவிட முடியாது அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. பிரதமர் மோடிக்கு இப்போ பாராட்டுகள் குவிந்து வருது. இந்நேரம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு இருந்த இந்தியாவாக இருந்திருந்துச்சுன்னா அமெரிக்காக்காரனுடைய மிரட்டலுக்கு கொஞ்சம் பேனிக் ஆயிருக்கும். சரி ஓகே கொஞ்சம் கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆகிற மாதிரி பேசியிருக்கோம். ஆனால் கடந்த பத்து வருடம் இந்தியாவை போயா நீ ஒரு ஆள் தான் இருக்கியா, எங்களுடைய மார்க்கெட்டை ஹியூஜ் அப்படிங்கிறத அமெரிக்காவுக்கு உணர வச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அதனால தான் அமெரிக்காக்காரை மிரட்டினாலும் தேச நலன் தான் எங்களுக்கு முக்கியம், நாங்கள் எங்கள் நாட்டுக்கு எது பெனிஃபிட்டோ அதை தான் பார்ப்போம், உங்களுடைய அழுத்தத்துக்கெல்லாம் அடிபணிய முடியாது அப்படின்னு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. இது லாஸ்ட் டென் இயர்ஸில் மோடி இந்தியாவை அந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. அதனால பிரைம் மினிஸ்டருக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. அமெரிக்காவே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு அப்படின்னு பிஎம் பலரும் பாராட்டிட்டு இருக்காங்க. அதுவும் தன்னுடைய இப்போ இப்படிப்பட்ட ஒரு போல்டான நிலைப்பாடு காரணமாக தனக்கு பெரிய பிரச்சனைகள் வரலாம், தான் அதிக விலை கொடுக்க நேரிடலாம், இருந்தாலும் விவசாயிகள் மற்றும் மீனவர்களுடைய நலன் தான் எனக்கு முக்கியம், அதில் நான் சமரசம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறத போல்டாக பிரைம் மினிஸ்டர் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ இந்த ஒன்றுக்காகவே பிரதமர் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலையும் தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. பொறுத்திருந்து பார்க்கலாம், அந்த ஆசை நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காக்காரன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான், சீனாவுக்கும் டேக்ஸ் போட்டிருக்கான் முப்பது விழுக்காடு. அமெரிக்காவுக்கு எதிரி சீனா தான், அந்த சீனாவுக்கு முப்பது விழுக்காடு டேக்ஸா, இந்தியாவுக்கு ஐம்பது விழுக்காடு டேக்ஸா. ரிபப்ளிக் பார்ட்டியை சேர்ந்த ஒரு மூத்த நிர்வாகி நேற்று ட்ரம்பை கழுவி ஊற்றிருந்தாங்க. எதிரி நாடான சீனாவை எதிர்க்கிறதை விட்டுட்டு நட்பு நாடான, அதுவும் வலிமையான நட்பு நாடான இந்தியாவை எதுக்காக உரண்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த ஆளு அப்படின்னு சொந்த கட்சியை சேர்ந்த எம்பிக்கள், மூத்த நிர்வாகிகளே ட்ரம்பை வந்து கழுவி ஊத்துறாங்க. டெஃபினட்டா அடுத்த தேர்தலெல்லாம் ரிபப்ளிக் பார்ட்டி ஜெயிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு மொத்தமாக முடிச்சிருவார் போல, ரிபப்ளிக் பார்ட்டியே முடிச்சிருவார் போல. அப்படி கேவலமான அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிருக்காரு ட்ரம்ப். பிரேசிலுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டிருக்காரு. கண்மூடித்தனமான டேக்ஸ் காரணமாக இப்போ இன்டர்நேஷனல் கோமாளி அப்படின்னு ட்ரம்ப்பை பல பேர் கழுவி ஊத்துறாங்க கமெண்ட் செக்ஷனில். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். ட்ரம்ப்புக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிருந்தாரு rahul gandhi. ட்ரம்ப் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் அப்படின்னு rahul gandhi பேசிக்கிருந்தாரு. த ஃப்ராஜைல் ஃபைவ் அப்படிங்கிறதுல காங்கிரஸ் பீரியட்ல இந்தியா இருந்துச்சு. ரொம்ப ஈஸியான ஈஸியாக உடையக்கூடிய பொருளாதார நாடுகள் அப்படிங்கிற பட்டியலில் இந்தியா இருந்துச்சு காங்கிரஸ் பீரியட்ல. ஆனால் இப்போ ஃபோர்த் பிளேஸுக்கு, லார்ஜஸ்ட் எக்கானமி கண்ட்ரியாக ஃபோர்த் பிளேஸுக்கு இந்தியா முன்னேறி இருக்கு. கூடிய விரைவாக தேர்ட் பிளேஸுக்கும் முன்னேறும், ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள அப்படின்னு சர்வதேச ரிப்போர்ட்டுகள்லாம் வெளிவருது. அதனால நல்ல டைரக்ஷன்ல மோடி நாட்டை கூட்டி கூட்டிட்டு போய்க்கு இருக்காரு. அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளுக்கெல்லாம் பேனிக் ஆக வேண்டிய இடத்துல இன்னைக்கு இந்தியா இல்லை. இந்தியா போல்ல என்ன நிலைப்பாடு வேணாலும் எடுக்கலாம். இந்தியாவுக்கு ஆதரவாக பல உலக நாடுகள் பின்னாடி நிற்பாங்க அப்படிங்கிறதான் இந்தியாவுடைய மோடியுடைய ஃபாரின் பாலிசியுடைய வெற்றி. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. இந்த டாபிக்ஸை நம்ம பார்க்க போறோம். அடுத்தடுத்து நிறைய டாபிக்ஸை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.